உங்களால மட்டும்தான் என்னை காப்பாற்ற முடியும். அந்த பிசாசை அழிக்க உங்களால தான் முடியும். என்னை காப்பாத்துங்க.
தெய்வ மந்திரங்களையே முடக்கி வச்சவனா சாத்தானோட ராஜ்யத்தை உருவாக்க காலத்தை அர்ப்பணிச்சேன். என் ஆயுளெல்லாம் அந்த பிரம்மனுக்கே சவால் விட்டேன். இனி நான் ஒரு வாரிசை தேர்ந்தெடுக்கணும். கொல்லிமலை சாத்தானே, எனக்கு சக்தியை கொடு. இனி எந்த சக்தியாலையும் இந்த ரட்சையை எதிர்க்க முடியாது.
நீங்க தப்பா நினைக்கலன்னா நான் ஒண்ணு கேட்கலாமா? இந்த ரட்சை எனக்கு கொடுத்ததுக்கு கைமாற நான் என்ன செய்யணும்?
<laughs> வேண்டாம், பிரதிபலன் எதிர்பார்த்து இதை நான் பண்ணல. உன்னை பிடிச்சிருக்கு, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. சாத்தானோட ராஜ்யம் வலிமை பெறணும்னா வர்ற பௌர்ணமி அன்னைக்கு சாத்தானுக்கு நரபலி கொடுக்கணும். அதுக்கப்புறம் உன் பிரார்த்தனையால நீ இடுற கட்டளைகள் எல்லாம் உன் விருப்பம் போல சுபிட்சமாகும். தைரியமாயிரு, அது உன்னால நிச்சயம் முடியும். சாத்தானோட தலைமகனா நீதான் இருப்ப. என்னோட எல்லா கர்ம பலன்களையும் உனக்கே கொடுக்கிறேன். அதனால எனக்கு மோட்சம் நிச்சயம் கிடைக்கும். ஓம் ரிங் கிங், ஓம் ரிங் கிங், ஓம் ரிங். யாரது? உனக்கு என்ன வேணும்?
என் வாழ்க்கையை அழிச்ச அவனையும் அவனை வாழ வைக்கிற உன்னையும் அழிக்கிறதான என் லட்சியம்.
உன் லட்சியத்தை நான் நிறைவேற்றேன்.
என்ன அழிச்சவனையும் அவனை காப்பாத்த நினைச்ச உன்னையும் 7 ஜென்மம் எடுத்தாலும் நான் வந்து கொல்லுவேன்.
என்ன உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது. உன்னை நசுக்கிடுவேன்.
இல்ல, அது உன்னால முடியாது. நீ செஞ்ச பாவங்கள் உன் உயிரை எடுக்க போகுது. இது தெய்வத்தோட கட்டளை. உன்னை காப்பாத்த அந்த சாத்தானால முடியாது.
கொல்லுமலை சாத்தானே, எனக்கு சக்தி கொடு, என்ன காப்பாத்து.
உன் மந்திர தந்திரத்தால என்னை அழிக்க முடியாது. என் லட்சியத்தை நிறைவேற்றிக்குதான் நான் இன்னும் ஆத்மாவா அலைஞ்சிட்டு இருக்கேன். உங்களை அழிக்காம விட மாட்டேன்.
இல்ல, உன்னை நான் விட மாட்டேன்.
நான் மறுபடியும் வருவேன்.
வல்லப்பண்ண அசிங்கம். ஆமா, அது இல்லண்ணே, வல்லப்பண்ண அசிங்கம். ஆமா,
யார பாத்திர அசிங்கம் என்ன?
நீங்க அசிங்கம் இல்லண்ணே, இங்க சிங்கம்.
நான் சிங்கமா? ரொம்ப புகழாத.
ஐயோ, வல்லப்பண்ணா சிங்கம் இல்ல அசிங்கம்னு சொல்ல வந்தேன். இப்ப போலீஸ் வந்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நம்ம ஊருக்குள்ள போலீஸ் வந்திருக்காங்களா?
இங்க நடந்த கொலையை பத்தி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ?
அப்படிதான் நினைக்கிறேன்.
அப்படின்னா ஊரே நார போகுது. அசிங்கம் தான். வா போய் பாப்போம்.
வாங்க வாங்க.
அவன் எங்கதான் ஒளிஞ்சிட்டு இருக்கானா?
என்னென்ன ஒரே கூட்டமா வராங்க?
இவனை இதுக்கு முன்னாடி எங்கேயோ பாத்துருக்கனே.
ஆமாண்ணே, சந்தையில பாத்திருக்கோம்.
வா. சிஐடி சிஐடி, பயப்படு பயப்படு.
பயந்துட்டேன் பயந்துட்டேன், பயத்துல குளிர் வந்துருச்சு.
குளிர் அடிச்சா இவர் சட்டையை வாங்கிக்க.
ஏய் வாடா இந்த பக்கம்.
ஏய் போடா, உன்னை பத்தி தெரியும்.
ஏய் அவன் திட்டுறான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
முந்தா நாள் பஞ்சாயத்து, நேத்து பிச்சைக்காரன், இன்னைக்கு போலீஸ். மூஞ்சில குத்துவேன்.
நாங்க ஒரிஜினல் போலீஸ், பேசினா முட்டி உடைச்சிருவேன்.
போலீஸ் லைசன்ஸ காட்டு.
என்ன
எடு எடு எடு
ஆமா ஆமா, எடு எடு எடு.
லைசன்ஸா?
எடு.
யார பார்த்து கேக்குற லைசன்ஸ்? அரணா கயிறு அறுத்துட்டு அடிப்பேன் தெரிஞ்சுக்க.
ஏண்டா கோவேரி கழுத உன்ன.
ஓகே, நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஒரு விஷயத்தை கேட்க வந்தோம், ஒரு விஷயத்தை கேட்க வந்தோம். என்ன பாடி, என்ன பாடி. இதுக்கு முன்னாடி போலீஸ்ல இருந்தீங்களா?
எப்படி கண்டுபிடிச்ச?
கரெக்டா போலீஸ் அடி அடிச்சது கழுத்துல நின்னாலும் வலிச்சது என்னமோ வயித்துல இல்ல.
அந்த பக்கம் போ, தள்ளி நில்லு. இந்த தடி எதுக்கு? மாடு மேய்க்க வா. நீ இப்படி வா.
என்ன விஷயம்?
சொல்றாருல போ.
வயித்த உள்ள தள்ளுறான். நீங்க மட்டும் தான் வேஷம் போடுவீங்களா? நான் இப்ப ஜெட்லி வேஷம் போடுறேன் பாரு.
அடிக்காத அடிக்காத, நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
புரியுது, அடிச்சடியில உன் பாத்திரம் வருதுன்ற.
இப்ப புடிக்கடா பாக்கலாம்.
நமக்கு தானே அர்ஜென்டா வரும்.
அதானே.
நம்மளோட அர்ஜென்டா வருவானுங்க.
அக்காக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, இனி நமக்கு எந்த தடையும் இல்ல. இதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் தான் நடக்கணும். சீக்கிரத்திலே நீ எனக்கு தாலி கட்டணும். உங்க அப்பா சம்மதிக்க மாட்டாரா? சுப்பிரமணி, நீ ஆம்பளை தானே, அப்பாவை கேட்டுதான் எல்லாம் செய்வியா? யாருக்காக சுப்பிரமணி நீ கல்யாணம் பண்ண போற? அப்பாக்காகவா இல்ல உனக்காகவா? இப்ப நான் கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள என் நெத்தியில ஒரு முத்தம் கொடுக்கறியா? ம் ம் என்ன என்ன ஆலோசனை பண்ணிட்டு இருக்க? சீக்கிரம் கொடு சுப்பிரமணி, தைரியமா வா. தா. விடு சுப்பிரமணி, விடு.
சுப்பிரமணி, ஏய்,
ஓம் நம சிவாய. எத்தனை நாளா இந்த விளையாட்டு நடக்குது?
சுவாமி, அது வந்து
வேண்டாம், எல்லாம் நாம் அறிவோம். இந்த சாமிக்கு எல்லாம் தெரியும். நீ போ.
இந்த கிராமத்தை அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறியா? கொன்னு போட்டுருவேன் உன்னை. விடுடா விடுடா,
நீங்க அடிச்சா தாங்குவானா?
கொல்லாம விட மாட்டேன். விடுங்க. எனக்கு நீ மகனே கிடையாதுடா, போடா.
இன்னும் நல்லா யோசிச்சு முடிவெடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நான் 100 தடவை யோசிச்சுட்டேன்.
வாய் பேச முடியாதவன் சுப்பிரமணி. அவனை போன்னு சொன்னா எங்க போவான், என்ன பண்ணுவான்?
இந்த கிராமத்தோட கௌரவத்தை என் மகன் குழி தோண்டி புதைச்சிட்டான். அவன் இந்த கிராமத்துல இருக்கக்கூடாது. அவன் இந்த கிராமத்துல இருக்க நான் அனுமதிக்க மாட்டேன்.
சுப்பிரமணி ஒரு பொண்ணை காதலிக்கிறது தப்புன்னு நான் நினைக்கல.
தெரியும்ல, பல வருஷங்களுக்கு முன்னால கோயிலுக்குள்ள ஒரு பொண்ணு விஷம் குடிச்சு இறந்துட்டா. அது ஜாதி விட்டு ஜாதி காதலிச்சதுனாலதான் நடந்தது. இனி அப்படி நடக்கக்கூடாது. நாளைக்கு இது மாதிரி தப்ப இந்த ஊர்ல வேற யாருமே செய்யக்கூடாது. என் மகனை நான் வீட்டுல சேர்க்க மாட்டேன். இதுல யாருக்காவது ஆட்சேபனை இருக்கா?
பெரியவர் நீங்க, யோசிச்சு நல்ல முடிவா எடுங்க. என்னடா மல்லிகைப்பூ வாசம் தூக்கோ தூக்குன்னு தூக்குது?
உனக்கு சும்மாவே தூக்கு.
என்னடா தனியா ஒண்ணு நின்னுட்டு இருக்கு?
ஆமா,
என்ன பாப்பா தனியா நின்னுட்டு இருக்க?
பஸ்ஸுக்காக நிக்கிறேன்.
மணி 11 ஆகுது, கடைசி பஸ்ஸும் போயிருக்குமே.
காலையில ஃபர்ஸ்ட் பஸ்ஸுக்கே போயிடுவேன். இங்க எங்கேயாவது லாட்ஜ் இருக்கா?
இங்க ஸ்ரீகிருஷ்ணா அது இன்னைக்கு லீவு.
ஏன் லீவு?
இல்ல, முதலாளி இறந்து போயிட்டாரு.
நாம இப்பதானே பார்த்தோம்.
அது மேனேஜர் மடையா.
நீ சொன்ன சரிதான்.
உனக்கு இந்த ராத்திரி பொழுத கழிக்கணும், அவ்வளவுதானே. அதை நான் ரெடி பண்றேன். என் வீடு அங்கே பக்கத்துலதான் இருக்கு.
நான் தங்கறதுனால எந்த பிரச்சனையும் வராதே.
ஒரு பிரச்சனையும் இல்ல, நான் பேச்சலர் தானே. ஆனா அட்டாச் பாத்ரூம்லாம் இல்ல. உனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லையே.
இங்க இருக்கிற ஆளுங்க ரொம்ப மோசம்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
இங்க இருக்கிற ஆளுங்களா? நான் கூட இருக்கும் போதே அப்படி நான் பாத்திர வேண்டியதுதான். நீ தைரியமா வா. இன்னைக்கு ராத்திரி என் வீட்டுல படுத்து எந்திரிச்சிட்டு நாளைக்கு காலைல குளிச்சுட்டு போயிடலாம். என்ன? டேய் கணேசா, நீ போ. நான் இவ கூட தூங்கி எந்திரிச்சிட்டு நாளை காலையில வந்துடுறேன்.
நீ இப்ப பிடிக்கிறது புலிவாளு.
என்ன புலிவாளு? நான் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்த போறேன்.
அது இல்ல, அவளை பார்த்தா ஒரு குடும்ப பொண்ணு மாதிரி தெரியுது.
நானும் குடும்ப பையன் தான். சும்மா என்ன கன்ஃபியூஸ் பண்ண வரேன். அவன் நெத்தியில எழுதி வச்சிருக்கிற ஐட்டம்னு.
நெத்தியில ஒரு எழுத்து எனக்கு தெரியலையே.
நீ தான் ஸ்கூலுக்கே போனது இல்லையே.
அண்ணே, நானும் கூட வரட்டுமா?
எங்க? எதுக்கு?
நானும் ஐயா ஐயா முட்டையில இருந்து வெளி வந்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஐயா, முட்டையில இருந்து இன்னும் வரவே இல்லை. நீ ஒரு வேலை செய், நீ இப்ப போயிட்டு ஒரு 2 மணி நேரம் கழிச்சு வா.
முட்டையில இருந்து வந்துட்டேன்னு சொல்லுங்க.
பாப்பா பார்த்து ஏறுமா, தாவணி வீல்ல மாட்டிக்க போகுது.
சரி,
நீ எதுக்குமா இங்க வந்த?
சாமியை கும்பிட வந்தேன்.
உன்னோட பேர் என்ன?
சுபாஷினி.
ஆகா, நல்ல பேரு. உன்னை நான் எங்கேயோ பார்த்திருக்கிறேனே.
நானும் உங்களை இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கேன்.
பூர்வ ஜென்ம தொடர்பு. நான் சந்தையில ஒரு சேலை வாங்கி வச்சிருக்கேன். உனக்கு என்ன கலர் பிடிக்கும்?
வெள்ளை கலர்.
எனக்கும் தான். இந்த சினிமாவுல வெள்ளை புடவை கட்டிக்கிட்டு தலையில மல்லிகைப்பூவை வச்சுக்கிட்டு போகிடி பேய அழகா கட்டுவாங்க. அதே மாதிரி உனக்கும் வெள்ளை புடவை கொடுத்து தலையில மல்லிகைப்பூவை வச்சா நீயும் அழகா இருப்ப. உன்னை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு தோணும்.
நேரத்தை வீணாக்க வேண்டாம், சீக்கிரம் போங்க.
வேகமா வீட்டுக்குள்ள போ.
இங்க வேற யாரும் இல்லல்ல?
சேச்சே, இங்க வேற யாருமே இல்ல. இது என்ன மல்லிகை போல தாளம்பூ வாசனை வருது?
வாசனை பார்த்தது போதும், போலாம்.
பயப்படாத, இங்க இருக்கிற நாய் தான் குலைக்குது. இதுக்கு குலைக்கதான் தெரியும், கடிக்கவே தெரியாது. நீ வா. உள்ள போ. இங்க பாலும் பழமும் இல்ல, ஆனா ஒரு குவார்டர்ல பாதி இருக்குன்னு நினைக்கிறேன். உட்காரு. ஒரே வாடக்காத்தா இருக்கு, சாத்திடுவோம். குளிர் போயிடுச்சா?
எனக்கு இதுக்கு முன்னாடி இதெல்லாம் பழக்கம் இல்ல.
எனக்கும் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். நான் அப்பவே சொன்னேன்ல.
எனக்கு கூச்சமா இருக்கு.
நான் ஒண்ணு பண்றேன், இப்ப கண்ணு முடிக்கிறேன். இப்படி
நான் சொல்ற வரைக்கும் கண்ணை திறக்க கூடாது.
திறக்கவே மாட்டேன்.
வந்து தொடு.
நான் கண்ணு திறக்கவே இல்லை. அவசரத்துக்கு பட்டன் தகராறு பண்ணுது.
மாமாவுக்கு கட்டுமஸ்தான உடம்பு.
நான் சின்ன வயசுல இருந்த கரலக்கட்டை நிறைய சுத்துவேன்.
என்ன நினைச்சு நினைச்சு எலும்பு தோலுமா ஆயிட்டேடி. தரப்படாத சொல்ல உன்னை சீக்கிரமா துண்டாக்கிடுறேன்.
ஐயோ,
நல்லபடியா முடிஞ்சுதா? இப்ப நான் போட்டுமா? அண்ணே, உனக்கு ஏன் இப்படி வேர்த்து இருக்குது?
இங்க ஃபேன் இல்ல.
எனக்கு ஃபேனெல்லாம் தேவையே இல்ல. காசு வீசு ஏதாவது கொடுக்கணுமா?
ஃப்ரீ.
ஐயோ ஃப்ரீயா? அப்படின்னு இப்ப வர வேண்டாம், காலையில வந்தா போதும். இது ராத்திரி நேரம்.
மாட்டினா பாப்பட.
எதுக்கு சுப்பிரமணி என்ன இந்த நேரத்துல இங்க வர சொன்ன? எல்லாருக்கும் நம்ம விஷயம் தெரிஞ்சு போச்சு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. உன்னோட எங்க வேணாலும் வர, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஓடி போயிடலாம். ஏன் சுப்பிரமணி எதுவுமே பேச மாட்டேங்கிற? சுவாமி, நீங்க இங்க?
ஓ, எல்லா அசைவும் இந்த சாமிக்கு தெரியும். இந்த சாமிக்கு உன் மேல ரொம்ப பிரியம் ஸ்ரீதேவி.
சாமி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
நீ எனக்கு வேணும். ஆசைகளை அடக்கி வைக்கிறது இந்த சாமிக்கு எப்பவுமே பிடிக்காது.
சாமி, நீங்க சொல்றது எனக்கு ஒண்ணும் புரியல. நான் போறேன்.
சுப்பிரமணி சீக்கிரம் வா. மெதுவா மெதுவா. இங்கதான் வர சொல்லியிருக்கு. அவ வந்துகிட்டே இருப்பா. ஸ்ரீதேவி வந்துரு. மாமா கொஞ்ச நேரம் ஒளிஞ்சுகிட்டு இருப்பா. சத்தம் போடாத. ஐயோ சத்தம். சத்தியமா சத்தியமா நான் சொல்றது உண்மை. ஸ்ரீதேவி நிச்சயமா வருவா. நம்புடா முட்டாள. இந்த ஓட்டை பார்த்துல நான் சொன்னேன்.
போனால் போகட்டும் போடா.
ஐயோ டேய், கோப்பா வர்றாருடா, ஓடுறா ஓடுறா.
இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா? போனால் போகட்டும் போடா. பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா?
அதனால தான் நான் உங்க கூட போனால் போகட்டும் போடான்னு கூடவே வந்துகிட்டு இருக்கேன்.
அந்த கோட்டைக்கு போனால் திரும்பாது,
அதனால தானே உங்களுக்கு துணையா நான் வர மாதிரி எனக்கு துணையா நான் உங்களை கூட்டிட்டு வந்துகிட்டு இருக்கேன்.
அது எனக்கு முன்னாடியே தெரியும்டா, நீ பெரிய தைரியசாலின்னு. சரி, அது போகட்டும், நீ இப்ப எதுக்கு வந்த?
அது உங்களை வீட்டுல கொண்டு போய் விடத்தான்.
வேண்டாம், எனக்கு யாரோட துணையும் வேண்டாம். அம்மாவோட வயிற்றுல இருந்து வந்தப்போ நான் தனியா தான் வந்தேன். போகும்போது <laughs> யாரையும் கூட்டிட்டு போக மாட்டேன், தனியா தாண்டா போவேன். ஆ,
அப்படின்னா நீங்க தனியா போங்க, நான் இப்படி தனியா போறேன். எனக்கு எந்த பயமும் இல்ல. நாங்கெல்லாம் சிங்கத்தையே சிங்களா மீட் பண்றவங்க.
போனால் போகட்டும் போட, பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யார்?